கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalaiயில் வேலாயுதம் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம்.
Velayudham வந்து he's a very nice person and I'm working with Velayudham for the past 4 years.
Okay okay
நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் he's a very nice guy. ரொம்பலாம் வந்து ஜாலியாக ஒரு என்டர்டைன், வெளியில் போகும்போது நல்லா ஜாலியாக ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு, when we are apart from India, இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்ற போது that is not very big thing.
okay right, okay.
But when we are living apart from India, so.
வெளியில் வந்திருக்கிறது. Right, okay, சரி. Venkatesh Perumal சொல்லுங்கள்.
சார், அவர் ஃபேமிலியில் அவர் ப்ளஸ் அவரோட பிரதர் ஒருத்தர் இருக்கார், elder brother.
okay Okay.
Okay, then அப்பா எக்ஸ்பயர்ட் ஆகிட்டாங்க last 2-3 years back, late.
ஓஹோ ஓ சரி சரி.
அம்மா இருக்காங்க. பிரதருக்கு marriage ஆகிடுச்சு.
ஓகே
அவங்களுக்கு அவங்க பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்.
ஓகே சரி.
இவர் மட்டும் தான் இருக்கார். இவர் தான் பொண்ணு பார்த்துட்ருக்கோம்.
ஓகே,
இவர் வந்து with very clean habits.
Very good.
நான் இவரை லாஸ்ட் 8 இயர்ஸ் எனக்கு தெரியும்.
சரி, ஒரு ஆளை பற்றி இவ்வளோ நல்ல விஷயங்கள் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக. வேலாயுதம் சொல்லுங்கள்.
நான் டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
சரி, வேறு ஏதாவது MBA ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களா?
இப்போ கரண்ட்டாக MBA பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் வந்துட்டு லாஜிஸ்டிக்ஸில் வந்துட்டு ஆஃபீஸராக இருக்கேன்.
லாஜிஸ்டிக்ஸ் ஆஃபீஸர், ரைட், ஓகே. ஷார்ஜாவில்.
சார்ஜில் இருக்கேன்.
சரி,
எனக்கு ஒரு படித்த பொண்ணு, வேலை பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, வேலை பார்க்கனாலும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு இல்லை குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக இருந்துக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, நல்லது. நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல பெண் உங்களுக்கு kalyanamalai மூலமாக மனைவியை வந்து அமைவாங்க.
ஒரு நண்பருக்காக நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு கல்யாண மாலையின் வாழ்த்துக்கள், வணக்கம்.
வேலாயுதம், பதிவெண் 712733, வயது 33, டிப்ளமா இன் ஆட்டோமொபைல் முடித்தவர். லாஜிஸ்டிக்ஸ் ஆபீசராக ஷார்ஜாவில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வேலாயுதம் பற்றிய விரிவான விவரங்கள் kmmatrimony.com வெப்தளத்தில்.
Kalyanamalaiயில் டாக்டர் சரளா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 38, BDS பண்ணியிருக்கிறாங்க. ராசிபுரம் GHல டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சரளாதேவி விருப்பத்திற்கு ஏற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலையில் சுப்பிரமணியன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31, DME படிச்சிருக்கிறாரு. கேட் மிஷன் டெக்னீஷியனாக சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி படித்த அழகான பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சுப்பிரமணியன் விரும்புகிற மாதிரி அழகான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலையில் BBA முடிச்சுட்டு பிரிண்டிங் ஓன் பிஸ்னஸ் கோலாலம்பூர் மலேசியாவில் பண்ணிட்டு இருக்கிற அரவிந்த் அவர் அறிமுகப்படுத்துகிறோம்.
நான் இங்கே வந்து இன்ஜினியரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி,
ஆஃப்டர் மலேசியா போயிட்டு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே,
அப்போது என் சன்னு இப்போ அதை மெயின்டைன் பண்ணின்னு வர்றார்.
பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆமாம், ஃபேமிலி.
ஓகே, நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க.
ஆமாம், ஃபேமிலியெல்லாம் இங்கே தான், மெட்ராஸ் தான், தாம்பரத்தில் இருக்கோம்.
ஓகே ஓகே, ரெட்டியா, ரைட்டு.
நாங்கள் ரெட்டியார், ரெட்டி.
சரி
அதே கம்யூனிட்டிலே உட்பிரிவு சம்மதம் நமக்கு.
சரி,
நல்ல பெண்ணாக, நல்ல குணமான பெண்ணு வேணும் எங்களுக்கு.
ஓகே, வெரி
எக்ஸ்பெக்டேஷன் ஒன்றும் இல்லை.
ஓகே. சொல்லுமா.
பையன் நல்ல பையன், குணமுள்ள பையன், எல்லாருக்கும் தாராளமாக செய்வான்.
சரி சரிம்மா, Very good.
அதனால் அவனுக்கு ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து முடித்து கொடுக்கணும்.
நிச்சயமாம்மா, நிச்சயமா.
இங்கே வந்ததுனால எங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது.
அரை
பொண்ணு வந்தால் நம்ம பொண்ணு மாதிரி பார்த்துப்பேன். எனக்கு ஏற்கனவே 2 பொண்ணு, ஒரு பையன்.
சரி, வெரி குட், வெரி குட்.
இவன் மூணாவது பொண்ணாக நான் நினச்சிட்டு பார்த்துப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அரவிந்துக்கு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் கல்யாண மாலை மூலமாக கூடிய விரைவில் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஆர் அரவிந்த், பதிவெண் 710468, வயது 36, BBA முடித்தவர். மலேசியாவில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். அரவிந்த் பற்றிய விரிவான விவரங்கள் kmmatrimony.com வெப்தளத்தில்.
கல்யாண மாலையில் புவனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27, BE பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. புவனாவின் எதிர்பார்ப்புக்கேற்றவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலையில் சங்கர் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28, BE பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறாரு. டிகிரி படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சங்கர் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai.
என்னடி இது ஒரு செக்கை மாற்றுறதுக்கு இவ்வளோ நேரமா என்ன? இல்லைங்க, கவுண்டரில் இருக்க வேண்டிய ஆசாமி வெளில அவனா கேனப்பாயை பிடிச்சி வச்சுட்டானா அப்படின்னா.
லட்சக்கணக்கான இல்லங்களில் திருமண பந்தத்தை ஏற்படுத்தியுள்ள sun tv Kalyanamalai படப்பிடிப்பு இன்று கோவை ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. காலையில் வரன் அறிமுக நிகழ்ச்சியும் மாலையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்கும் பேச்சரங்கமும் நடைபெற உள்ளன. இந்நிகழ்ச்சியில் உங்கள் வீட்டு வரனை அறிமுகப்படுத்தி உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து மிக பொருத்தமான இல்வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க விருப்பமா? மாலையில் நடைபெறும் பேச்சரங்கில் பார்வையாளர்களாக கலந்து கொண்டு உங்களை நீங்களே சன் டிவியில் பார்த்து மகிழ விருப்பமா? உடனே kalyanamalai கோவை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும். Kalyanamalai Thiru Ramanan 9840891400. நாடக ஆசிரியர் நகைச்சுவை நடிகர் திரு கிரேசி மோகன் தலைமையில் துபாய் கோலாகலமான நிகழ்ச்சி சென்ற வார தொடர்ச்சி.
நான் எனக்கு இது ரொம்ப புது ரோலுங்க. இந்த நடுவர்லாம் இந்த மாதிரி சேர் போட்டு உட்கார வச்சுருக்கீங்க. எனக்கு இந்த நடுவர்லாம் பழக்கம். நான் நடுங்குவர், நான் நடுவர் இல்லை. துபாயில் அங்கேயும் குளிருது, நடுவராக இருக்கிறது நினச்சா எனக்கும் குளிருது. அதுவும் தலைப்பு என்ன? வாழ்க்கையை எல்லா நிகழ்வுகளையும் நகைச்சுவையோடு இயல்பாக ஏற்றுக்கொள்வது சரியா தவறா? நான் நகைச்சுவை தான் என்னோட தொழில், சரின்னு தான் சொல்லணும் நான். பட் ஆனால் நான் இங்கே வந்து ஒரு அம்பையராக தான் வந்திருக்கேன். I am neither a bowler nor a batsman, I am only an umpire. நீங்களாம் தான் தேர்ட் அம்பையர். உங்கள் கைத்தட்டலை வச்சுருந்தா நான் தீர்ப்பே வழங்க போகிறேன். இந்த மானிட்டரை பார்த்து தான் நான் தீர்ப்பே வழங்க போகிறேன். முதல்ல கல்யாண மாலைங்கிறதால கல்யாணத்தை பற்றி என்னுடைய சில அபிப்பிராயங்களை சொல்லிடுறேன். அதான் பர்சனல் லைஃப்பில் எனக்கு நடந்த சில நயமான நகைச்சுவைகளை உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். கல்யாணம், பொன் பார்க்கறது. எனக்கு வந்து PV Parthasarathy அவரோட மருமகளை தான் எனக்கு வந்து பொன் பார்த்தாங்க. என்ன பொன் பார்த்தாங்க இல்லை, நான் அவளை பொன் பார்த்தேன். அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரு ட்ராமா போட சொன்னாங்க. என்னோட ஃபேமஸ் ட்ராமா ஐயா அம்மா அம்மான்னு காத்தாடி ராமமூர்த்தி நடித்தது. அந்த ட்ராமாவில் திடீர்னு லாஸ்ட் டேத்தில் சொல்லிட்டாங்க, லேடி ஆர்டிஸ்ட் உள்ள not allowed அப்படின்ட்டாங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. காத்தாடி ராமமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணி, டே மோகன் நீ ஜானகியா நடிச்சுட்றா அப்படின்னா. சரின்ட்டு நான் ஒரு புடவை கட்டிட்டு ஜானகின்னு அந்த பொம்பளை ஹீரோயின் ரோல் நடித்தேன் நான். அப்போ ஃப்ரண்ட் ரோலில் ராக்கி ரங்கராஜன் கேட்டார், பார்த்தசாரதி உன் மருமகளுக்கு பார்த்த பையன் யார் அப்படின்னா, அதோ பொண்ணு வேஷத்தில் இருக்கானா அவன் தான் அப்படின்னா. ஸோ அவங்க முதல்ல பார்த்ததே என்னை பொண்ணாக தான் பார்த்தாங்க, பொண்ணு பார்த்தது தான். அதுக்கப்புறம் தான் நான் போய் ஒரிஜினல் பொண்ணை பார்த்துட்டு வந்தேன். அந்த மாதிரி என்னுடைய லைஃப்பில் எல்லாமே வேடிக்கையாக நடந்திருக்கு. ஏன்னா I belong to a joint family. இந்த கூட்டு குடும்பத்தை பற்றி கூட சொன்னாங்க. நான் ஒரு கூட்டு குடும்பத்தை சேர்ந்தவன். தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அத்தை. ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கிறதே குடும்பம், நான் கூட்டு குடும்பம் ஆகிடுத்து. நான் என் ஒய்ஃபோட 20 வருஷம் ஒன்றா இருக்கேன், வெளில சொல்லாதியா திருஷ்டி பற்ற போகிறது.
அந்த ரேஞ்சுக்கு ஆகிடுத்து. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு மியூசியத்தில் வைக்கிற அளவுக்கு ஒரு கூட்டு குடும்பத்தில் நாங்கள் இருந்துன்னு இருக்கோம். எனக்கு ஒன்றுமே தெரியாது சார். kalyanamalai மோகனுக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்து நான் பேங்க்குக்கு போனது கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸ் போனது கிடையாது. For every successful man there is a woman behind. ஒரு வெற்றிகரமான ஆணுக்கு பின்னாடி பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. என் வெற்றிக்கு காரணமாக 3 பெண்கள் உண்டு, தப்பாக நினைக்காதீங்க. நான் சொன்னது எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, என் ஒய்ஃபு, அப்புறம் என் டீச்சர் ஜானகி டீச்சர். அவன் ஞாபகமாக தான் இன்றைக்கி என்னோட ஹீரோயினுக்கெல்லாம் ஜானகின்ற பேர் வச்சுட்டு இருக்கேன். அந்த டீச்சருக்கு இப்போ 85 வயசாகுது. அவள் பெங்களூரில் இருக்கா. ஸோ kalyanamalai நிகழ்ச்சி நிச்சயம் அவள் பார்ப்போம். ஸோ இந்த kalyanamalai நிகழ்ச்சி மூலியமாக அந்த தாய்க்குலத்துக்கு என்னுடைய மனமா எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷம் போட்டு அட்டை கத்தி கிரீடெல்லாம் பண்ணி கொடுத்து என்னை தெரு தெருவா ஐஸ்வர்யம் நடிக்க விட்டது அந்த டீச்சர் தான். ஸோ அந்த நாடகம் என்ற வித்தை வந்து என்னோட விதைத்தது வந்து அந்த டீச்சர் தான். So thanks to Janaki teacher. அவங்க ஒரு நல்ல ஒரு சோலுக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குகிறேன். அப்புறம் அந்த kalyanamalai நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு ஏன் மோகன் சார், வீரா, உங்களுக்கு ஆம்பளையே கிடைக்கலையா துபாயில்? எல்லாம் ஒரே துகேளாக இருக்க, துபாயின்னு நினச்சிருந்தா எல்லாம் கேர்ளாக இருக்க. பரவாயில்ல, பேச தெரிஞ்சவங்க பொண்ணுன்னு சொல்கிறீங்க நீங்கள். என்னுடைய லைஃப்பில் வந்து நான் எல்லாமே வந்து நகைச்சுவையாக தான் பார்த்துருக்கேன். என்னை பொறுத்தவரைக்கும் என்னோடய policy take things easy, life is crazy, அவ்வளோதான். என்னென்னா எனக்கு அமைஞ்ச சூழல் அப்படி, நான் என்ன பண்ணி தொலைக்கிறது? இப்போது நான் பேங்க்குக்கே போனது கிடையாது. என் ஒய்ஃபோட ஒருத்தர் பேங்க்குக்கு போனேன். என் ஒய்ஃபு பேங்க்குள்ளே டிரான்சாக்ஷனுக்காக போயிட்டா. அப்போ நான் வாசலில் நின்றுந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன், ஸ்கூலில் என் கூட படித்தவன். சரி, நான் கூட பேச ஆரம்பித்தேன். நான் 1962லேருந்து 72 கூட வரல, அதுக்குள்ளே 1.5 மணி நேரம் ஆகிடுது. அவனுக்கு பயமாக போயிடுது. இந்த ரேஞ்சில் விட்டா இவன் எப்போ 2000 வந்து 2015 வர போகிறான்ட்டு உள்ளே ஓட்டான் அவன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என் ஒய்ஃப் வெளில வந்தா, என்னடி இது ஒரு செக்கை மாற்றுறதுக்கு இவ்வளோ நேரமான? இல்லைங்க, கவுண்டரில் இருக்க வேண்டிய ஆசாமி வெளில அவனா கேனப்பாயை பிடிச்சி வச்சு விட்டானா அப்படின்னா. அன்றைக்கி I was the culprit on the day. So அதனால் வாழ்க்கையை நகைச்சுவையாகவும் பார்க்கலாம், சீரியஸாகவும் பார்க்கலாம். இப்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தரை நான் நடுவில் பார்த்தேன். ஒரு ஆள் பார்த்துட்டு எப்படா இருக்க மாப்பிள்ள, சௌக்கியமாக இருக்கியான்னு கேட்டேன். அது ஏன்டா கேட்குற, ஒரே பிரச்சனைடா அப்படின்னா. என்னடா அப்படி பிரச்சனை அப்படின்னா, ஒன்றா ரெண்டா 7 8 பிரச்சனைடா அப்படின்னா. என்னடா 7 8 பிரச்சனை அப்படின்னா, பொண்டாட்டிக்கு புடவை எடுக்கணும், அதுக்கு ஒரு 5000 ரூபாய் வேணும். பக்கத்து வீட்டு ஆசாமிட்ட கடன் வாங்கிட்டேன், அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும். பையனை ஸ்கூலில் சேர்க்கணும், அதுக்கு ஒரு 25,000 ரூபாய் வேணும். இப்படி ஒரு 8 பிரச்சனை சொன்னான். நான் சொன்னேன், உனக்கு 8 பிரச்சனை இல்லைடா, ஒரே பிரச்சனை தான், 1,20,000 ரூபாய் வேணும். அனாவசியமாக அதை ஏன் பிரித்து வச்சுன்னு கவலைப்படுற, ஒரே கவலையாக பண்ண 1,25,000 ரூபான்ட்டு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், என்னை டான்ஸ் ஆட சொன்னார் கமல் சார். சார் முட்டி வலி சார், நான் ஆடாவிட்டாலும் நீ ஆடும் அப்படின்னு.
Kalyanamalai Dubai நிகழ்ச்சியில் நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Kalyanamalaiயில் சுந்தர்ராஜன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம்.
நாங்கள் 5 பிரதர்.
ஓகே
இவர் வந்து சுந்தரராஜன் வந்து கடைசியர்.
ஓகே,
நான் 4 பேருக்கும் marriage ஆகி செட்டில் ஆயிடுச்சு.
சரி.
இவர் துபாயில் 2011லேருந்து இருக்கார்.
எங்கே நேட்டிவ் எங்கே நீங்கள்?
நேட்டிவ் வந்து காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம்.
ஆக்சுவலாக திருவள்ளூர் வச்சுருந்தோம் நாங்கள்லாம், வெளியநல்லூர் அப்படின்னு.
சரி,
திருவள்ளூர் பூர்வீகம்னு சொல்லிக்கலாம்.
ஓகே,
நாங்கள் வந்து ஐயங்கார் வடகலை சடமர்ஷன கோத்திரம்.
சரி சரி.
ஸோ பிரதரோட எக்ஸ்பெக்டேஷன், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன், அவர் வந்து இப்போ வந்து he is working as a senior pricing analyst in reinsurance group of America.
என்ன படிச்சிருக்கார் அவர்? என்ன பண்ணிட்டு இருக்கார்? okay,
இங்கே துபாயில் இருக்கார்.
சரி,
Actually he is a qualified cost accountant and he is a fellow chartered insurance institute UK qualified, ACII also qualified.
okay, excellent excellent, right, okay.
ஆமாம். ஸோ அதனால் எதிர்பார்ப்பு சாதா கிராஜுவேட் படித்த பொண்ணு இருந்தால் போகிறோம்.
என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? சரி,
ஸோ ப்ரெஃபரபிளி ஐயங்கார், இல்லைனாலும் any subsectors also okay, any என்ன பிராமணால் No problem.
ஓகே ஓகே. குறிப்பாக எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது.
குறிப்பாக எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. கிராஜுவேட் இருந்தால் போகிறோம். வேலைக்கு போனோன்னாலும் நோ ப்ராப்ளம், நாங்கள் யாரும் ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது.
Okay, very good, right, okay.
ஆமாம் ஆமாம்.
சுந்தரராஜனுக்கு உடனடியாக நல்ல பெண் மனைவி அமைய கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு அருமையான மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
TS Sundararajan, பதிவு எண் 429128, வயது 39, பிகாம் AICWA முடித்தவர். சீனியர் பிரைசிங் அனாலிஸ்டாக துபாயில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சுந்தரராஜன் பற்றிய விரிவான விவரங்கள் kmmatrimony.com வெப்தளத்தில்.
கல்யாண மாலையில் கார்த்திகேயன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29, BBA மேலும் MBA முடிச்சிருக்கிறாரு. சென்னையில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. கார்த்திகேயன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலையில் சுரேஷ் பாபு இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 43, 10th படிச்சிருக்கிறாரு. சென்னையில் போன் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. மனைவியை இழந்தவர். படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சுரேஷ் பாபுக்கு அமைய போகும் இந்த வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலையில் மணிகண்டன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம்.
நாங்கள் மூப்பனார் வகுப்பை சேர்ந்தவங்க.
சரிங்க,
எனக்கு முத்தரையர், முத்துராஜா, மூப்பனார்
சரி, இருந்தால் பரவாயில்ல.
பரவாயில்ல.
சரி,
நல்லா டிகிரி படித்த பொண்ணு இருந்தால்.
டிகிரி. ஆமாம், இவர் வந்து பிஎஸ்சி சரி, டிசிஏ பண்ணியிருக்கிறாரு.
பிஎஸ்சி ஐடி படிச்சிருக்காரு.
என்னவா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார்?
Cameraman and editing.
Cameraman and எடிட்டராக இருக்கிறாரு. ஃபிலிம் ஃபீல்டில் இருக்கிறாரு. வெரி குட், நல்ல விஷயம். சொல்லுங்கள் சித்தப்பா.
எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப அமைதியானவர்.
சரி
அதே மாதிரி எங்கள் மதினியும் அப்படித்தான் இருப்பாங்க.
சரி,
தம்பிக்கு குடிப்பழக்கம் சிகரெட்டு பழக்கம் எதுவுமே கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஓகே, சரி,
ஆமாம். ரெண்டாவது டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறோம்.
நல்லதுங்க
மேற்கொண்டு அவங்க வேலைக்கு போகிறதும் போகாததும் அவங்க விருப்பம்.
நல்லதுங்க.
நல்ல பொண்ணாக நாங்கள் தேடுகிறோம். ரெண்டாவது எங்கள் அண்ணன் பையன் இருக்கிறது சென்னை, அவங்க செட்டில் ஆகிறதும் சென்னை.
சரி,
மற்றபடி எதுவும் தேவையில்லை, கிடையாது.
எதிர்பார்ப்பு ஒன்றும் கிடையாது. நல்ல விதமாக அதே மாதிரி மணிகண்டனுக்கு சிறந்த மனைவி கிடைப்பாங்க. அப்பாவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒத்து போகிற மாதிரி ஒரு அருமையான பெண் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவாங்க.
ம். ஆ
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க.
சரி.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
கே மணிகண்டன், பதிவு எண் 710993, வயது 30, BSc IT முடித்தவர். திரைப்படத்துறையில் கேமராமேன் மற்றும் எடிட்டராக பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மணிகண்டன் பற்றிய விரிவான விவரங்கள் kmmatrimony.com வெப்தளத்தில்.
kalyanamalaiயில் கலை செல்வி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26, பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. சென்னை MNCயில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. கலை செல்வியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட kalyanamalaiயின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalaiயில் யுவராஜா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30, DME மேலும் BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் பைப்பிங் டிசைனராக இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. யுவராஜா நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட kalyanamalaiயின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
லட்சக்கணக்கான இல்லங்களில் திருமண பந்தத்தை ஏற்படுத்தியுள்ள sun tv kalyanamalai படப்பிடிப்பு இன்று கோவை RS மாநகராட்சி கலையரங்கில் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. காலையில் வரன் அறிமுக நிகழ்ச்சியும் மாலையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்கும் பேச்சரங்கமும் நடைபெறவுள்ளன. இந்நிகழ்ச்சியில் உங்கள் வீட்டு வரனை அறிமுகப்படுத்தி உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து மிக பொருத்தமான இல்வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க விருப்பமா? மாலையில் நடைபெறும் பேச்சரங்கில் பார்வையாளர்களாக கலந்து கொண்டு உங்களை நீங்களே சன் டிவியில் பார்த்து மகிழ விருப்பமா? உடனே kalyanamalai கோவை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும். kalyanamalai Thiru Ramanan, 9840891400.
நகைச்சுவையாக வாழ்க்கையை எடுத்துக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு இங்கே வந்து ரெண்டு அணி வந்திருக்காங்க. நான் வந்து இதில் அம்பையராக தான் இருக்கேன். இவங்க போல் பண்ண போகிறது இவங்க, பேட் பண்ண போகிறது இவங்க. அதான் நகைச்சுவை தான் அப்படின்னு போல் பண்ண போகிறது இவங்க, நகைச்சுவை எடுத்துக்க கூடாது கொஞ்சம் சீரியஸாகவும் இருக்கணும் அப்படின்னு பேட் பண்ண போகிறது இவங்க. அணித்தலைவர் இங்கே புலவர் ராமலிங்கம் இருக்கார். இங்கே வந்து பர்வீன் சுல்தான் அவங்களுக்குலாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு பட்டிமன்ற குஷ்பு அவங்க. எனக்கு வந்து கல்யாண மாலை, எனக்கு 60ஆம் கல்யாண மாலை ஆயிடுச்சு. பட் ஒன்று சார், கல்யாணம் பண்ணிக்கோங்க, பட் 60ஆம் கல்யாணம் மட்டும் தயவுசெய்து பண்ணிக்காதீங்க. எனக்கு அது 60ஆம் கல்யாணம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச மறுநாள் ஒரு பல்லு உடஞ்சிடுத்து. அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், என்னை டான்ஸ் ஆட சொன்னார் கமல் சார். சார் முட்டி வலி சார், நான் ஆடாவிட்டாலும் நீ ஆடும் அப்படின்னு.
அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்ததால் தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த கல்யாண மாலையை சாக்கா வச்சு மோகன் சாரும் மீரா அம்மா அவங்களும் சொன்ன மாதிரியே நான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் நான். அதாவது கூட்டு குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சோகமே கிடையாது. அதில் எல்லாம் கடலில் கரைச்ச பெருங்காயம் தான் அங்கே. நான் வந்து சுந்தரம் கிளேட்டில் வந்து இன்ஜினியராக படித்தேன். நான் படித்தது இன்ஜினியரிங், ஆனால் நான் வேலை பார்த்து கொஞ்சம் இன்ஜினியரிங் தான். சுந்தரம் கிளாட்டில் 10 years work பண்ண, அவ்வளோதான். That was my first and last job. எங்கள் தாத்தா இருக்கு, அவங்க சொன்னாங்க மோகனுக்கு 10 முகம் அப்படின்ட்டு. எனக்கு டிராயிங்கு, கவிதை இதுக்கெல்லாம் எனக்கு ஈடுபாடு உண்டாக்கினதே எங்கள் தாத்தா தான். எங்கள் தாத்தா கும்பகோணத்தில் அந்த காலத்துலேயே BA philosophy pass பண்ணிருக்காரு அவர். சான்ஸ்கிரிட் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் அவருக்கு. நான் சுமாராக ஒரு கவிதை என்ன கூட அப்படியே காளிதாசன் மாதிரி இருக்கணும் ஏற்றி விடுவார். நான் சுமாராக டிராயிங் போட்டால் அப்படியே ரவிவர்மா மாதிரி இருக்கடா அப்படிம்பார் அவர். நான் உடனே ஒரு வாட்டி ஒரு ரவிவர்மாவோட ஒரு அம்பாள் பெயிண்டிங் ஒன்று வரைஞ்சி தாத்தா காமிச்சேன். தாத்தா பார்த்துட்டு என்னடா நம்ம வீட்டு வேலைக்காரி மாதிரி இருக்குது அப்படின்ட்டார். நான் ஒரு 6-7 வாட்டி வரைஞ்சி காமிச்சேன். 6-7 வாட்டி வேலைக்காரி வேலைக்காரி வேலைக்காரின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப கடுப்பு வந்துருது. நான் வேலைக்காரியே வரைஞ்சி காமிச்சேன், அம்பாள் மாதிரி இருக்குடா அப்படின்ட்டார். அப்புறம் இன்னைக்கு சினிமாவில் நான் எழுதுகிற பஞ்சு டைலாக் அவர் தான் சொல்லி கொடுத்தார். அம்பாளை விட ஒரு பெரிய வேலைக்காரி உண்டாடா, 27 14 உலகங்களை காப்பாற்றுறாளாடா அப்படின்னார் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல சூழலில் வளர்ந்ததுனால தான் எனக்கு நகைச்சுவை வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக நான் கூட மாப்பிள்ளை தோணா போனேன். போய் பொண்ணை பார்த்தேன். இந்த பையன் கொஞ்சம் சுமாராக தான் இருப்பான், கொஞ்சம் பியானோ பட்டன் மாதிரி பல்லு பல்லு பௌஷமாக இருப்பான் அவன், பழைய டெலிஃபோன் கலரில் இருப்பான். இவன் வந்து அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணு ரொம்ப லட்சமாக மகாலட்சுமி மாதிரி, 4 கை இல்லையே தவிர மற்றபடி மகாலட்சுமி தான். பட் இவன் ஓகே சொல்ல வேண்டியதானே, இவருக்கு மாப்பிள்ளை முறுக்கு இருக்கு. பொண்ணுக்கு சங்கீதத்தில் எதானே அப்படின்னா இவனுக்கு எதுன்னே தெரியாது, சும்மா எதானே அப்படின்னா அவன் ஆ உண்டு அப்படின்னா அப்போ பண்ணி காட்டுறது அப்படிங்கிற மாதிரி. மேக்ஸிமம் சங்கீதம் நம்ம என்னங்க எதிர்பார்க்கோம், பொண்ணு பார்க்க போகிறச்சே ஒன்று பாட்டு பாடுவாங்க, இல்லாட்டி வீணை வாசிப்பாங்க. அந்த பொண்ணோட அம்மா வந்து ஒரு 6 கிண்ணம் வச்சுட்டு போனாங்க. அவங்க அப்பா ஒரு ஜக்கில் ஜலம் கொண்டு வந்து எல்லா கிண்ணத்தையும் ஊற்றினார். அப்புறம் கையில் 2 ஸ்டிக்கு கொடுத்தாங்க. அந்த பொண்ணு ஜலதரங்க வாசிக்கிற குழந்தையா. அது ஆரோகணம் அவரோகணம் மேல் ஸ்தாயில போகிறச்சு எங்கள் பேரெல்லாம் தண்ணி தெளிச்சு இசை வெள்ளம்ங்கிறத அன்றைக்கி தான் பார்த்தேன் நான். அந்த மாதிரி எல்லாத்தையுமே வேடிக்கையாக பார்க்குற ஒரு ஒரு குயுக்தியாக இல்லாட்டி வக்ரமா இல்லாட்டி இது நல்லதனமாக எனக்கு தெரியல, அப்படி பார்க்குற ஒரு மனோபாவம் வந்ததால எனக்கு எல்லாமே வந்து சந்தோஷமாக அமைஞ்சிருக்கிறதா நான் நம்புகிறேன். என்ன, it is my belief, it may be right or wrong. ஏன்னா உங்களுடைய தொழில் இருக்குல்ல, your career is destined. நான் வந்து இன்ஜினியரிங் படித்தேன். பட் இருந்தாலும் கமல் சார் கூப்பிட்டார், மோகன் நீ அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கு நீ டைலாக் எழுதணும், வேலையை விட்டுரு அப்படின்னார். எனக்கு யாராவது வேலையை விடுன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். நான் கிரேசி மோகனில் ரொம்ப லேசி மோகன். கமல் சார் என்னை கூப்பிட்டு அபூர்வ சகோதரர்கள் எழுத சொன்ன ஆரம்பித்தார். அதுலேருந்து வேலையை விட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கு. நடுவில் ரஜினி சாருக்கு ஒரு படம் ஒன்று என்ன அருணாச்சலம்ட்டு, அற்புதமான மனுஷன், அற்புதமான மனுஷன்.
அதாவது அவர் வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து டிஸ்கஷன் உட்காண்டேன். நான் எப்பவுமே வெத்தலை சீவல் புயலை போடுவேன், விஎஸ்பி அப்படிம்பேன் நான் அதை, வெத்தலை சீவல் புயலை. ஸோ நான் அவர் வீட்டுக்கு போனபோது என்னோடய பையன் நான் பக்கத்தில் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு வெத்தலை சீவல் புயலை போட்டால் எங்கே துப்புறது? அவர் பாத்ரூம் பிரமாதமாக இருந்தது, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்தது. எனக்கு நாஸ்தி பண்ணுறதுக்கு அசிங்கமாக இருந்தது. சரி கீழே போய் துப்பலான்னா கீழே ஒரு பயங்கர டாக், டைகர்னு ஒரு நாய் ஒன்று. இந்தால நீ துப்ப வருவல்ல அப்போ கவனிச்சிக்கிறேன் அப்படின்றது. மேலே பாம்பு கீழே சிங்கங்கிற மாதிரி கீழே நாய், மேலே ஃபஸ்ட் கிளாஸ் பாத்ரூமு. நான் 3 நாளாக போடவே இல்லை, எனக்கு டிஸ்கஷன்லேயே போர் அடிச்சு விடுது, இப்படி ஒரு படம் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்ட்டு. சரி கலண்டுலான்னு கூட இருந்தேன் நான். அப்போ ரஜினி சார் 3வது நாள் கேட்டார், ஏன் சார் நீங்கள் என்ன சார் அது பேக் அப்படின்னார். இல்லை சார் வெத்தலை சீவல் போயல. ஏன் போடல அப்படின்னு கேட்டார். இல்லை சார் போட்டால் எங்கே சார் துப்புறது அப்படி, நீங்கள் முதல்ல போடுங்க சார் அப்படின்னார். இல்லை பரவாயில்ல சார், நான் அப்போ எனக்கு கொடுங்க சார் அப்படின்னார். அவர் வாங்கி போட்டார். போட்டு நாங்கள் 2 பேரும் ஒன்றா போய் அவரோட பாத்ரூமில் துப்பினோம். அதாவது இல்லைங்க, இதில் ஒரு பெரிய தத்துவம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் என்ன காஃபி சாப்பிட்றீங்களா அப்படிம்போம். அப்படி கேட்கக்கூடாது, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்கணும். அவர் பால் சாப்பிட்றவராக இருப்பார், இல்லை ஒன்றுமே சாப்பிடாதவராக இருப்பார். காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் நம்மளோட கன்றாவி காஃபியை கொடுத்து. ரஜினி சார் அந்த மாதிரி இல்லாமல் மற்றவர்களுடைய விருப்பத்தை தெரிந்து கொள்வதுதான் எனக்கு அந்த நாகரிகம் தான் மிகப்பெரிய ஆன்மீகம்.
என்னுடைய மனைவி சந்தோஷமா சிரிச்சா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். நடுவரே, நீங்க அம்பையரு.
நான் இப்போ பெல் அடிச்சு நான் அடிக்க தானே பார்த்தேன்.
பெண்கள் நாங்கெல்லாம் ரொம்ப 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 நல்லவங்க, பொது நலவாதிகள். நாங்கள் இந்த நகை போட்டுக்கிறதெல்லாம் எங்களுக்காக கிடையாது.
அப்புறம் எதுக்கு 24 கேரட் நான் மஞ்சள் தடவி தரேன் போட்டுக்கிறீங்களா?
Kalyanamalai Dubai நிகழ்ச்சியில் நடுவரின் தொடக்க உரையும் தொடர்ந்து விவாதமும் அடுத்த வாரம்.
அதாவது சிரிச்சா டென்ஷன் குறையும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், எங்க 3 பேருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனா அந்த 3 பேருக்கு மட்டும் தீர்ப்பு வந்தோடனே தான் தெரியும்.
இத்தனையும் வச்சுக்கிட்டு எங்க மகிழ்ச்சியா இருக்கிறது, எங்க சந்தோஷமா இருக்கிறது சொல்லுங்க.
ஏங்க அங்கேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கே இங்கே வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
இருமனம் இணையும் திருமணம் என்பது இறைவனின் அருளாகும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kmmatrimony.com.